ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி. இதுவும் திருவாலி திவ்யதேச பாசுரம். இதில் வித்தியாசம், இது தலைவி பாசுரம். பாருங்க, தலைவி தூது விடுகிறாள், சுலபமாக இருக்கும், அனுபவிக்கலாம். தூவிரிய மலர் முழக்கி துணையோடும் பிரியாதே, பூவிரிய மதுநுகரும் பொறிவரிய சிறுவண்டே, தீவிரிய மறை வளர்க்கும் புகழாளர் திருவாலி, ஏவரி வெஞ்சிலையானுக்கு என் நிலைமை உரையாயே. சிறுவண்டுக்கு போய் சொல்கிறேன், என் உன் பெருமானிடம் போய் சொல்லு, உன் மீது ஒரு பெண் காதல் கொண்டிருக்கிறாள். அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. சில டிஸ்கிரிப்ஷன்லாம் சுலபமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். படிச்சுடுறேன் பாசனம் இன்னொரு தரம். தூவிரிய மலர் உழக்கி துணையோடும் பிரியாதே, பூவிரிய மதுநுகரும் பொறிவரிய சிறுவண்டே, தீவிரிய மறை வளர்க்கும் புகழாளர் திருவாலி, ஏவரி வெண்சிலைவானுக்கு ஏவரி வெண்சிலையானுக்கு என் நிலைமை உரையாயே. அடுத்த பாசம். பிணிய விழு நறுநீல மலர்கிழிய பெடையோடும் அணிமலர் மேல் மதுநுகரும் அருகால சிறுவண்டே, மணிகழு நீர் மருங்கலரும் வயலாளி மணவாளன், பணியறியேன் நீ சென்று என் பயலை நோய் உரையாயே. பிணிய விழு நறு நீல மலர்கிழிய பெடையோடும். பிணின்னா மலர்ந்திருக்குன்னு அர்த்தம், கட்டுப்பட்டிருக்க, அதான் விரியறது தான். பிணிய விழ நறு நீல மலர்கிழிய பெடையோடும் அணிமலர் மேல் மது நுகரும், அது கிழியும்படியாக அதில் தேனை வருந்துகின்ற அருகால சிறுவண்டே, அது பொறிவரிய, போன பாசத்தில் பொறி அரிய சிறுவண்டே கற்ப, இதுக்கு ஆறு கால் இருக்குது, அதற்கு பொறியரியன்னு அதோட சிறகுகளெல்லாம் புள்ளி இருக்குது அப்படின்னா கற்பனை பண்ணிக்கோங்க. மணிகழு நீர் அருங்கலரும் வயலாலி மணவாளன், நிறைய வயல் அங்கங்கெல்லாம் செங்கழு நீர் இருக்குது இப்படின்னு புரிஞ்சுக்கோங்க.
அவனோட மணவாளன் பணியறியேன், அவன் என்ன செய்ய போகிறான்னு தெரியல, அதான் அர்த்தம். பணியறியேன் நீ சென்று என் பயலை நோய், அவன்கிட்ட போய் நான் வருந் நான் வருந்தி கொண்டிருக்கிற பயலை ப பசலை நோன்னு அர்த்தம். உண்மையிட இருக்கிற காதலினால் வந்த நோயை போய் உரையாயே அப்படின்னு சொல்லுவார். அதான் வேறு ஒன்றும் இல்லை. படிக்கலாமா? பிணிய விழ நறுநீல மலர்கிழிய பெடையூடும் அணிமலர் மேல் மதுநுகரும் அருகால சிறுவண்டே, மணிகழு நீர் மருங்கலரும் வயலாளி மணவாளன் பணியறியேன் நீ சென்று என் பயலை நோய் உரையாயே. பசலை நோய்ன்னு சொல்லுவார். அதுக்கு நீர்வானம் படிக்கலாமா? நீர்வானம் மண் எரி காலாய் நின்ற நெடுமால் தன் தாராய நறுந்துளவம் பெருந்தகையேற்கு அருளானே. சீராரும் வளர்பொழில் சூழ் திரு ஆலி வயல் வாழும் கூர்வாய சிறுகுருகே குறிப்பறிந்து கூறாயே. நீர் வானம் நீர் வானம் மண் எரிகாலாய் நின்ன பஞ்சபூதத்தையும் சொல்கிறார். நெடுமால் தன் தாராயதருந்துள மாலை அவனுடைய துவள் துளசி மாலையை பெருந்தகையேற்கு அருளானே. பெருந்தகைன்னு தன்னை சொல்லி ரொம்ப அவனை இவனை பொறுத்துன்னு இருக்கிறதுனால பெருந்தகை, ரொம்ப பண்புடையவள் இவன் அருளானே. அப்புறம் சீராரும் வளர் பொழில் சூழ் அர்த்தமாக திருவாலி வயல் வாழும் கூர்வாய சிறு குருகை, சின்ன கொக்கு அது கூர்மையான வாயிற்கு குறிப்பறிந்து கூறாய். பெருமானுடைய அர்த்தம், பெருமானுடைய குறிப்பு தான் என்ன, பெருமானுடைய நோக்கந்தாம் என் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு சொல்லேங்கிறான். படிக்கலாமா? நீர்வானம் மண்டெறி கால் நீர்வானம் மண்ணெறி காலாய் நின்ன நெடுமால்தன் தாராய நருந்துமளம் பெருந்தகையேற்கு அருளானை. சீராரும் வளர்பொழில் சூழ் திருவாலி வயல் வாழும் கூர்வாய சிறுகுருகே குறிப்பறிந்து கூறாயே. தானாக நினையானேல் தன் நினைந்து நெய்வேற்கு ஓர் மீனாய கொடி நடுவேல் வலி செய்ய வலிவேனும் மெலிவேனும்.
தேன்வாய தேன்வாய வரிவண்டே திருவாலி நகராளும் ஆனாயர்க்கு என்னென்னுரு நோய் அறியச் சென்று உரையாய். தானாக நினையானே, அவன் என்னை பற்றி நினைக்கிறதில்லை. அதே சமயத்தை தன் நினைந்து நினைவேற்கு அவனே நினைத்து கொண்டு வருந்துகின்ற எனக்கு ஓர் மீனாய கொடி நடுவே. அது மன்மதனை சொல்கிறார். மன்மதனுக்கு கொடியில் இருக்கிறது மீன், அதான் அந்த மன்மதனுடைய அதான் அப்படி இருக்க. ஓர் மீனாய கொடி நெடுவேல் வலி செய்ய அவன் என்னை வருத்த வருத்தப்பட செய்ய நான் மருந்து மெலிவேனோ, நான் மருந்துவேனோ. தேன்வாய வரிவண்டே, தேன் நுகர்ந்திருக்கும் வரிவண்டே திருவாலி நகராளும் ஆனாயர்க்கு என்னுரு நோய் அறியச் சென்று கூறாய். ஆனாயர்க்கு, ஆண் நாயர்க்கு அப்படின்னா ரொம்ப பெரிய மனுஷன்னு இருக்கிறவர், அதான் ஆண். ஆனாயர்க்கு அதான் சொன்ன படிக்கலாம் நினைக்கிறேன். கூர்வாய இங்கே தப்பா மட்டும் இங்கே தானாக நினையானேல் தன்னினைந்து நெய்வேற்கு ஓர் மீனாய கொடிநெடுவேல் வலி செய்ய மெலிவேனோ. தேன்பாய வரிவண்டே திருவாலி நகராளும் ஆனாயர்க்கு என்னொரு நோய் அறியச் சென்று உரையாய். என்னுடைய நோய் சொல்ல மாட்டேன். வாளாய கண்பனிப்ப மென்முலைகள் பொன்னரும்ப நானாளும் நின்னினைந்து நெய்வேற்கு ஓ மண்ணளந்த தாளாளா தன்குடந்தை நகராளா வரையெடுத்த தோடாளா எந்தனக்கோர் துணையாளன் ஆகாயே. நம்ம எங்கேயாவது புறப்படுற போது இந்த பாசுரங்கள் சொல்லணும்னு சொல்லுவார். ஈ பாசுரம் படிச்சுடலாமா? வாளாய கண்பனிப்ப மென்முலைகள் பொன்னரும்ப நானாளும் நின்னினைந்து நெய்வேற்கு ஓ மண்ணளந்த தாளாளா தன்குடந்தை நகராளா வரையெடுத்த தோளாளா எந்தனக்கோர் துணையாளன் ஆகாய். தாராய தந்துழுவ வண்டுழுத மறைபார் வரைபார்வன் போரானை கொம்புசித்த புட்பாகன் என்னம்பான். தேராரும் நெடுவீதி திருவா திருவாலி நகராளும் காராயன் என்னுடைய கைவளையும் கவர்வானும்.
தாராய தண்டுளவ வண்டுழுத வரைமார்வன், மலையை மலை போன்ற மார்பை உடையவன். அதில் துளசி மாலை இருக்குது, அதில் வண்டுகள் மொய்க்கின்றது, அதனால் வண்டுழுதான் போட்டுறவர். எப்படி இருக்க பாருங்க. தாராய தந்துளவ வண்டுழுத வரைமார்பன் போரானை கொம்புசித்த புட்பாகன் என்னம்மான். கோலையாவிடத்தை கொன்னவனை சொல்கிறார். தேராறும் நடுவீ, தேர்கள் போகும்படியான நடுவீதி, தேராறும் நடுவீதி திருவாலி நகராளும் காராயன். காராயன் காரண மேகத்தை போன்ற நிறத்தை உடைய ஆயன்ன கண்ணன். காராயன் என்னுடைய கைவளையும் கவர்வானோ, என்னுடைய கைவளையும் ஏற்று கவர்ந்து கொண்டு விடுவானோ அப்படின்னு சொல்லணும். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். தாராய தந்துளவ வண்டுழுத வரைமார்பன் போரானை கொம்புசித்த புட்பாகன் என்னம்மான். தேராறும் நெடுவீதி திருவாலி நகராளன் காராயன் என்னுடைய கைவளையும் கவர்வானோம். கொண்டு அறவத்துறை உறவு குறைகடமேல் குறைவ குலவரை போல் பண்டு அரவின் அணை கிடந்து பாரளந்த பண்பாளா வண்டமரும் வளர்பொழில் சூழ் வயலாலி மைந்தாயன் கண்டுயில் நீ கொண்டாய்க்கு என் கனவளையும் கடவேனோ. கொண்டு அரவ திரை திரை உலவு குலவரை கடை கடல் மேல் குலவரை போல் பண்டு அரவின் அணை கிடந்து. அதான் வேற ஒன்றும் இல்லை. கொண்டு கொண்டு அரவத்திரை, அரவன்னா எப்பொழுதும் கர்ஜித்து கொண்டிருக்கிற கலைகள், அலைகள், அதுதான் திரை. அலைகள் உலவு குறைகடல் மேல் குலவரை போல் பண்டு அரவின் அணை கிடந்து பாரளந்த பண்பாளா. அது அந்த அந்த கடலை கொண்டு அந்த கடலில் பாம்பனையில் பயின்று கொண்டிருக்கிற பண்பாளா அப்படின்லாம் சொல்கிறார். அப்புறம் வண்டமரும் வளர்பொழில் சூழ் அர்த்தமானது. வயலாலி மைந்தா என் கண்டுயில் நீ கொண்டாய்க்கு, நீ பாம்பு படுக்கையில் பார்க்கடலில் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்க, ஆனால் எனக்கு உன் நினைவால் தூங்க தூக்கம் போயிடுது. என் க என் கண்துயில் கொண்டாய்க்கு, என்னுடைய என்னுடைய கண்துயிலையும் திருடி கொண்ட உனக்கு கனவலையும் கடவேனும், என்னுடைய வலைகளும் உனக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேனா அப்படின்னு அர்த்தம்.
படிக்கலாமா? கொண்டு அரவ திரை உலவு குறைகடல் மேல் குலவனை போல் பண்டு அரவின் அணை கிடந்து பாரளந்த பண்பாள வண்டமரும் வளர் பொழில் சூழ் வயலாலி மைந்தாயன் கண்துயில் நீ கொண்டாய்க்கு கனவளையும் கடவேனோ. குயிலாலும் வளர்பொழில் சூழ் தன்குடந்தை குடபாடி துயிலாத கண்ணினையேன் நின்னினைந்து துயர்வேனோ. முயிலாலும் கிளமதிக்கே வளையிழந்தேற்கு இது நடுவே வயலாலி மணவாளா கொள்வாயோ என் மணி நிறவே. அத்தனை ஒன்றும் ஸ்பெஷலாக சொல்ல போகிறதில்ல, பாருங்க. குயிலாலும் வளர் பொழில் சூழ் தன்குடந்தை குடமாடி, குடமாடு கூத்தன் அப்படின்னு பேர் சேர்த்துக்கிறார் குடந்தையில் படுத்துட்டு இருக்கிற பெருமாளுக்கு. துயிலாத கண்ணினையேன், தூக்கமில்லாத கண்ணை உடையவன், நின்னினைந்து நின்னினைந்து துயர்வேனோ, உன்னை நினைத்து கொண்டு அழுது கொண்டு இருப்பேனோ. முயலாலும் நன்மதிக்கே வளையிழந்தேற்கு, இளமதிக்கே வளையிழந்தேற்கு. சந்திரனை பார்த்தா என் கையிலேருந்து வளை நழுவுகிறது. அது என்ன முயலாலும்னா அந்த சந்திரனில் இருக்கிற சில களங்கள்லாம் முயல் மாதிரி இருக்குல்ல, அதை சொல்கிறேன். முயலாலும் கிளமதிக்கே வளையிழந்தேற்கு, அப்படி ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கேன், இது நடுவே போதாது குறைக்கு வயலாலி மணவாளா கொள்வாயோ என் மணி நிறமே. இந்த ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கேன், கைவளை போயிடுச்சு, தூக்கம் போயிடுத்து, என்னோட நிறத்தையும் எடுத்து கொள்வாயோ இது நடுவேன்னு சொன்னான். படிக்கலாம், இதான் அர்த்தம். குயிலாலும் வளர் பொழில் சூழ் தன்குடந்தை குடபாடி துயிலாத கண்ணினையேன் நின்னினைந்து துயர்வேனோ. முயலாலும் கிளமதிக்கே வளைகிழந்தேற்கு இது நடுவே வயலாளி மணவாளா கொள்வாயோ மணி நிறமே. நிலையாளா நின் வணங்க மாட்டாயே ஆகிலும் நின் வணங்க வேண்டாயே வேண்டாயே யாகிலும் என் முலைகால ஒரு நாள் உன் அகலத்தாள் ஆளாயே. சிலையாளா அமர் சிலையாளா சிலையாளா மரம் எய்த திரளாளா திருமைய மலையாளா நீ ஆள வளையாள மாட்டோமே. நிலையாளா நின் வணங்க வேண்டேயி வேண்டாயேயாகிலும். நீ ஒன்றை வணங்கிறதுக்கு மனுஷா வேண்டாம் கூட புரிக்கலாம், என்ன நீ வேண் வணங்கவும் சொல்லலைன்னு புரிஞ்சுக்கலாம். நிலையா அப்படிப்பட்ட ஸ்திதியை உடையவனே நிலையாளா நின் வணங்க வேண்டாயே யாகிலும் என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தாள் ஆளாய். என்னை அணைத்து கொள்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்க வரணும். சிலையாளா மரமெய்த திரளாளா வில்லை உடையவனே, ஏழு மரங்களை ஒரே அம்பினால் துளைத்த திறமையை உடையவனே. திருமைய மலையாளா திருமையத்தில் இருக்கிற பெருமானே மலையாளை நீ ஆள வளையாள மாட்டோமே. எங்களை நீர் ஏற்றுக்கொண்டு விட்டால் இந்த வளையை பற்றி எங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. வளையாட மாட்டேன் வளை ஆட மாட்டோமே அப்படின்னு என்ன, வளையாட மாட்டோமே, எங்களுக்கு வளை இருக்குது இல்லைங்கிற பிரச்சனை இல்லை, நீ இருந்தால் போதும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாமா? நிலையாளா நின் வணங்க வேண்டாயே யாகிலும் என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தாள் ஆளாய். சிலையாளா மரமெய்த திரளாளா திருமைய மலையாளா நீயாள வளையாள மா வளை ஆள மாட்டோமே. மையிலங்கு கருங்குவளை மருங்கு அலரும் வயலாலி நெய்யிலங்கு சுடராழி படையானை நெடுமாலை கையிலங்கு வேல் கலியன் கண்டுரைத்த தமிழ்மாலை ஐயிரண்டும் இவை வல்லார்க்கு அருவினைகள் அடையாவே. மையிலங்கு கருங்குவளை மருங்கு அலரும் வயலாலி நெய்யிலங்கு சுடராழிப்படையானை நெடுமாலை. நெய்யிலங்கு சுடராழிப்படையான் அப்படின்னா சக்கராயுதத்தில் நெய் தடவி இருக்கானாம், கூர்மையை குறைய கூர்மையாக இருக்கிறதுக்கோசரம் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அதில் மையிலங்கு கருங்கும் கருப்பு போன்ற கருங்குவளை அது எல்லா இடத்திலும் மலர்ந்திருக்கிற திரு திருவாலி. ஸோ மையிலங்கு கருங்குவளை மருங்கு அலரும் வயலாளி நெய்யிலங்கு சுடராழிப்படையானை நெடுமாலை கையிலங்கு வேல்கலியன் கண்டுரைத்த தமிழ்மாலை ஐயிரண்டும் இவை வல்லார்க்கு அருவினைகள் அடையாவை. அவர்களுக்கு தீவினைகள் அடையாது அப்படின்னு முடிக்கிறது.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.